கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இந்த புதிய நாளை நம்முடைய வாழ்நாளிலே கூட்டி கொடுத்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலா. தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்து கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. தேவாலயமும் அவரே, தூய ஒளி விளக்கும் அவரே. ஜீவனாலே தம் ஜனங்களின் தாகம் தீர்க்கும் சுத்த ஜீவநதியும் அவரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. நீதிமொழிகள் முப்பத்தி ஓராவது அதிகாரத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். Turn with me to Proverbs thirty-one and verse ten. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. Who can find a virtuous woman, for her price is far above rubies. அநேக காரியங்களை இந்த நாளில் நம்ம பார்க்கலாம். First, it's her rarity of virtue. அதனால தான் நம்ம இங்க பார்க்கிறோம், குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? A virtuous woman is rare and not easily found. அப்போ ஒரு குணசாலியான ஸ்திரீ என்று சொல்லும் பொழுது எல்-, ஆ, அவ்வளவு சீக்கிரத்திலே எல்லாருக்கும் அந்த தகுதி கிடைக்காது. அதனால தான் அவங்களை கண்டுபிடிப்பவன் யார்? Her character shines brighter than external beauty or wealth. நம்முடைய குணாதிசயம், a character only defines the, uh, personality of a person. So, uh, it says, who can find a virtuous woman? So first is the rarity of her virtue. Second is the strength of character. அவங்களுடைய குணாதிசயத்துடைய வலிமை. Virtue here means moral strength, courage and excellence. She is dependable and stands firm in righteousness. அவங்களுடைய நீதியான தன்னுடைய வாழ்க்கையில அவங்க வந்து, அ, உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மூன்று, thirdly, we see value beyond wealth.
Here it says her price is far above rubies. அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. So her worth is described as greater than rubies. This shows that godly character is more valuable than material possessions. அநேகர் பார்த்தீங்கன்னா உலக பிரகாரமான ஆஸ்திகளுக்கும் செல்வத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா அவர்களுடைய குணாதிசயம் என்ன அப்படிங்கிறத பார்க்க மறந்து விடுவார்கள். அந்த குணாதிசயம் இல்லாத அவங்கக்கிட்ட ஒருவேளை அஹ், அவங்க வந்து செல்வவான்களா இருக்கலாம். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல கேரக்டர் இல்லைன்னா அவர்களுடைய தீய பழக்க வழக்கங்கள்னால அவர்கள் தங்களுக்கு சம்பாதித்த காரியங்களை எல்லாம் அவங்க என்ன பண்ணலாம், அவங்க இழந்து போகக்கூடும். ஆஹ் ஒருவர் வந்து காரை வீட்டில் கோபப்பட்டுக்கிட்டு வெளியில வந்து கார் ஓட்டி இருக்கிறாங்க. போறவங்க எல்லார் மேலேயும் இடிச்சு கடைசியில he he was imprisoned. He has killed so many people on the way because of instability. அப்போ வந்து ஒரு கார் வச்சிருக்கலாம், ஆஹ் ஓட்டலாம், இது பண்ணலாம். ஆனா அந்த நிதானம் இல்லாம அவங்க ஓட்டும் பொழுது என்ன ஆகும்னா, அவர்கள் ஐந்து பேரை ஒரே நாள்ல அவங்க வந்து அஹ், அஹ், மரித்து போகத்தக்கதாக அவங்க இது பண்ணியிருக்காங்க. So you you need to be very careful in whatever work we are doing. We need to be careful. If there is problem in the car, then we can't help it. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா காரில் பிரேக் இல்லாமல் போயிடும். அப்போது brake is out of control means we can't help it. Certain untoward incidents happen. But if we don't apply the brake, then the fault is on us. So uh, the this shows that godly character is more valuable than material possessions. அதனால don't drink and drive அப்படிங்கிறாங்க. அநேகர் வந்து குடித்து விட்டு ஓடு ஓட்டுறதுனால கூட என்ன ஆயிடுது, ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது. This is only one just example I am telling you. So many things. Uh, fourth is blessing to others. A virtuous woman enriches the lives of her family and community. ஒரு குணசாலியான ஸ்திரீ தன்னுடைய வீட்டில் அவங்க, நீங்கள் பத்தாவது அதிக வசனத்திலிருந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வீட்டில் எப்படி அவங்க வந்து ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். தன்னை பலத்தால் இடை கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள் என்று பார்க்கிறோம். இருபதாவது வசனத்தில் இது வந்து அவங்களுடைய ஃபேமிலியில் how she is blessing in her family, தன்னோட குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்காங்க. இருபதாவது வசனம் பாருங்க, முப்பத்தி ஒன்று இருபது. சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். So that shows her generosity. Okay, so so she is a blessing also to the Community. She influences, uh, her influence brings stability, love and honor. Uh, கடைசியாக her godly example. She uh, reflects God's wisdom and faithfulness in daily living. அன்றாட வாழ்க்கையில அவர்களுடைய ஞானத்தையும் அவங்களுடைய உண்மையையும் அவங்க என்ன பண்றாங்கன்னா பிரதிபலிக்கிறாங்க. Her life becomes an inspiration and blessing to others. Even அவங்களுடைய பிள்ளைகள் கூட என்ன சொல்றாங்கன்னா, முப்பத்தி மூன்று இருபத்தி எட்டுல அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷரும் அவளை பார்த்து அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு. So she she is getting appreciated, okay, by her family members. So இப்படிப்பட்ட ஒரு வேர்ச்சு, இந்த மாதிரி ஒரு நல்ல குணாதிசயம் நமக்குள்ள கர்த்தர் தரும்படியாக நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்ற ஆண்டவரே வார்த்தையின்படி எங்களுக்குள்ள அப்படிப்பட்ட நல்ல குணாதிசயங்கள் கிடைக்கும்படி உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.